மாமா இங்க பாத்தீங்களா, புஜு புஜுன்னு மூணு பூரி சுட்டு கொண்டாந்துருக்கு. உங்களுக்கு பிடிக்கும்ல தொட்டுக்கிறதுக்கு? இந்த உருளைக்கிழங்கு குருமா வச்சிருக்கேன்.
ஆ எனக்கு நல்லா பிடிக்குமே, பூரினா ரொம்ப பிடிக்கும். மூணு இல்ல ஆறு கூட சாப்பிடுவேன்.
அதான் எனக்கு தெரியுமே, நீங்க ஆறு இல்ல அறுபது கூட சாப்பிடுவீங்க. ஆனா உங்களுக்கு இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லிருக்காவோ. என்ன பொருளெல்லாம் என்னைக்குமே உங்களுக்கு கொடுக்க கூடாது. அதுவும் காலங்காத்தால என்ன பொருள் கொடுக்கவே கூடாது. ஆனா நீ என்ன பண்றது, எப்ப பார்த்தாலும் என் மூஞ்சி பார்த்துக்கிட்டே கிடைக்கல, அதனால தான் உங்களுக்கு அதை சுட்டு கொண்டு வந்திருக்கேன். இந்த பாருங்க, இந்த மூணு பூரி தான். இதுக்கு மேல நீங்க கேட்டீங்கன்னா நான் எதுவுமே எடுத்து வந்து தர மாட்டேன், புரிஞ்சுதா?
சரிம்மா சரிம்மா, நீ வந்ததுக்கு அப்புறம் தான் வாய் குறிச்சியா சாப்பிடு. அதுக்கு முன்னாடி வாயில கூட வைக்க முடியாது. அந்த அளவுக்கு பச்சை கலர்ல என்னத்தையோ அந்த பயபுல செஞ்சு கொண்டு வந்து கொடுப்பா. அதை துண்ணுபிட்டு எப்பா வாயில வார்த்தை வரல. இப்பதான் ஓரளவுக்கு வவுறு நிறைஞ்சு கிடக்கு, மனசு நிறைஞ்சு கிடக்கு, வாயில வார்த்தையும் வருது.
கவலைப்படாதீங்க. அது நம்ம டெய்லி நம்ம வீட்டுக்கு வந்து பிசியோதெரபி டாக்டர் வராங்களா, அவங்க சீக்கிரமா உங்க வாய் கை காலுன்னு எல்லாத்தையும் சரி பண்ணுவாங்க. நீங்க சந்தோஷமா இருங்க, அப்புறமா உங்க உடம்பு சீக்கிரமா சரியாவும். சரி காட்டுங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு ஊட்டி விடுறேன்.
நானே சாப்பிட்டுக்கிறோமா, வச்சுடு.
அட என்ன அம்மா நீங்க இட்லி சாப்பிடறதுக்கே உங்களுக்கு எட்டு மணி நேரம் ஆகும். இந்த பூரியை பிச்சு பிச்சு சாப்பிடறதுக்கு அவ்வளோத்தையும் பொழுதே போயிடுமே. இது என்ன இருக்கு சொல்லுங்க? நான் ஊட்டி விடுதே, நீங்க சாப்பிடுங்க. நீங்களும் எனக்கு ஒரு அப்பா மாதிரி தானே, அதனால எந்த ஒரு கூச்சமும் பட வேண்டாம். நான் ஊட்டி விடுதே, நீங்க சாப்பிடுங்க, சரிங்களா?
எம்மாடி அதுக்கு இல்லம்மா, உனக்கு ஏதாச்சும் வேலை இருக்கலாம், நீ உள்ள போய் செய்யு. ம் இந்தா அம்மா எங்க விக்கி அங்க அவ வந்து ஊட்டி விட சொல்லாம்ல.
அவர் காலங்காத்தால எந்திரிச்சு பூ மார்க்கெட் கிளம்பி போயிட்டாருல. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தோம்ல சின்னதா ஒரு பூ மார்க்கெட் ஆரம்பிக்கலாம்னு. அதான் அப்பா கிட்ட சொல்லி வச்சிருந்தது. பூ மார்க்கெட்ல அப்பாவுக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் வேலை செய்யறாரு, அவர்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். காலங்காத்தால போனா பூவெல்லாம் ஃப்ரெஷ்ஷா வந்து இறங்குமா, ஏற விடுவாங்க. அப்ப கொஞ்சம் ரேட்டும் கம்மியா இருக்கும். அதனால இவரும் காலையில கிளம்பி போயிருக்காரு. இப்ப வேற முகூர்த்த சீசனா, அதை இன்னும் அவரை ஆளை காணோம். நேரமாகுது, வந்துருவாரு, நீங்க சாப்பிடுங்க.
சரிம்மா. சரோஜா.
சொல்லி வாய முடியல, அதுக்குள்ள வந்துட்டாரு பாருங்க. அடே கப்பா, என்னங்க உங்களோட மூட்டையெல்லாம் பெருசா கிடக்கு, தூக்கிட்டு வர முடியாம தூக்கிட்டு வரீங்க. அவ்வளவு பூ வாங்கிட்டு வந்திருக்கீங்க.
ஆமா, எல்லா பூவும் அள்ளி போட்டு வந்திருக்கீங்க. என்ன மல்லிப்பூ மட்டுமே விலை ஜாஸ்தியா கிடக்கு முகத்து நாளாமே இருந்தாலும் விடல, அதையும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு பூனையை வாங்கிட்டு வந்துருக்கேன் பாத்தீங்க. இந்த பூக்கெல்லாம் இன்னும் காசு கூட தெரியல, மாமாவுக்கு தெரிஞ்சு வருதாமே, அதனால மொத்தமா சேர்த்து கணக்கு முடிச்சுக்கலாம்பா, என் ஃப்ரெண்டோட மாப்பிள்ளை தானே, அதனால நீ போ, மத்ததெல்லாம் நம்ம அப்புறம் பாத்துக்கலாம்னு சொல்லிவிட்டாரு. நானும் சரின்னு வந்துட்டே. இந்த பூவெல்லாம் நீ ஒண்டியா உட்காந்து கட்டிடுவியா?
என்ன பார்த்து என்ன கேள்வி கேட்டுப்பிட்டீங்க? எத்தனை கிலோ கொடுத்தாலும் அத்தனை கிலோவையும் ஒத்தால உட்காந்து கட்டி முடிப்பேன். உங்களுக்கு என்ன பத்தி தெரியலன்னு நினைக்கேன். பூ கட்டத்துல நான் அவ்வளவு பெரிய ஸ்பெஷலிஸ்ட் பாருங்க.
அப்ப சரி, முடியலன்னா வேலைக்கு ஆள் வச்சுக்கலாம்ல, அதுக்காக சொன்னேன்.
சரியா போச்சு மாமா. இன்னும் ஒரு ரூபாய் கூட நம்ம சம்பாதிக்கல, அதுக்குள்ளார வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கணும்னு சொல்றீங்க. அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நானே பாத்துக்கிறேன்.
அதுக்கு இல்ல சரோஜா, வீட்டு வேலையும் பார்க்கணும் இந்த வேலையும் பார்க்கணும்ல, அதுக்காக சொன்னேன்.
எல்லா பொண்ணுங்களும் வீட்லயும் வேலை பாக்குறாங்க, வெளியே தானே போய் வேலை பாக்குறாங்க. இதெல்லாம் ஒரு வேலையா? அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நான் பாத்துக்கிறேன்.
எப்பா விக்கி, என் மருமவ எல்லா வேலையும் நல்லா தீவா பாத்துக்க. எம்மாடி உன் நல்ல மனசுக்கு நீ நல்லா வருவோமா.
ரொம்ப நன்றி மாமா. ஏங்க பூவெல்லாம் மூட்டுக்குள்ள இருந்தா அப்படியே ஒரு மாதிரி பொசுங்க நாப்பிள ஆயிப்போடும். அது கொண்டு போய் காத்தார கொட்டி விடுங்க, அப்பதான் கொஞ்சம் கலகலன்னு கிடக்கும். அப்படியே தண்ணியும் தெளிச்சு விடுங்க, இல்லாட்டி வெயிலுக்கு வாடி போயிடும். நான் வந்துடுறேன்.
சரி சரோஜா, நான் ஆளு கொட்டி வைக்க. எம்மாடி அதை விக்க வந்துட்டால அவன் பாத்துக்குவாமா. நீ போய் அந்த பூ கட்டுற வேலையை பாரு. ஒரு மூட்டை கிடக்குல்ல, உன்னை கட்டி முடிக்கிறதுக்குள்ள முடியாது, முதுகெல்லாம் வலிக்கும். நீ போம்மா, நான் பாத்துக்கிறேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை மாமா, நான் ஊட்டி விட்டுட்டே போறேன். எவ்வளவு நேரம் ஆக போகுது சொல்லுங்க? உங்களுக்கு சாப்பாடு ஊட்டுறதுனால ஒரு நாள் போக போகுது. சும்மா சாப்பிடுங்க நீங்க, நான் ஊட்டி விடுதேன்.
சொன்னா கேட்க மாட்டேங்கிற. எனக்கு கை கால் நல்லா இருந்துச்சு, நானே எல்லா வேலையும் செய்வேன். என்ன பண்றது, சீக்கிரமா சரியாகணும்னு கடவுளை வேண்டிட்டு கிடக்கே பாப்போம்.
அதெல்லாம் சரியாவும். முதல்ல நீங்க சாப்பிட்டு மாத்திரை போடுங்க, மனசை நிம்மதியா வச்சுக்கிடுங்க, தன்னால சரியாயிடும். சாப்பிடுங்க என்னங்க. இப்பதாமல கவினே பாக்குறதுக்கு கண்ணுக்கு லட்சணமா அழகா கிடக்க. டெய்லி காலை மாத்திரம் ஒரு நேரம் குளி குளிக்க வச்சோம்னா எங்களாவது மூஞ்சுக்கு சோப்பு போட விடுதியா? மூஞ்சுக்கு சோப்பே போட விடுதில்ல. இப்ப பாரு, நல்ல ஒரு மூணு முறை சோப்பு போடாதோன்னு எவ்வளவு பிரகாசமா கிடக்குது.
ராணி, கவின் குட்டி வாங்க வாங்க, அப்பாட்டு வாங்க. பாத்தியா ராணி, என் மாமா என்னைய மூணு நாளா பார்க்கலாம எப்படி திரும்ப எழுச்சு விட்டான் பாத்துக்க. என்னைய பார்க்காம அவனால இருக்க முடியாது போல. அதான் என்னைய பார்த்த உடனே ஓடி இருந்த பாத்தியா.
ஆமா, அது என்னமோ உண்மைதான். ஊராம்பள்ளிய என்னதான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் அது நம்ம வீட்டு புள்ளி ஆகுமா? அதே மாதிரிதான் என்னதான் நான் பாசத்தை ஊட்டி இவங்களை பார்த்து பார்த்து எல்லாத்தையும் பண்ணி விட்டாலும் அவங்க ரெண்டு பேரும் உங்களை தான் பார்த்தோம்னா உங்க பக்கம் தான் வராங்க. நீங்க மூணு நாள் இல்லாதனால பூமாரி கவினும் என்னை போட்டு டார்ச்சர் எடுத்து விட்டா பாத்தீங்க. அப்பா எங்க, அப்பா எப்ப வருவாரு வருவாரு வருவாருன்னு. நீங்க என்னங்க சொல்லாம கொள்ளாம திடீர்னு வந்திருக்கீங்க?
ஆஸ்பத்திரி சாப்பாடும் சரியில்லை, இடமும் நல்லா இல்லை. ஆக மொத்தம் எனக்கு அங்க இருக்க சுத்தமா பிடிக்கல பாத்துக்க. ராதாக்காவோ அம்மாக்காவோ தான் அங்க இருந்தேன். இருந்தாலும் என் பிள்ளைய பார்க்காம உன்னைய பார்க்காமல என்னால இருக்கவே முடியல. யோசனை பண்ணிட்டே இருந்தேனா, சரி ராத்திரி பஸ் ஏறுதுன்னா காலங்காத்தால போய் இறங்கி போடலாமேன்னு நினைச்சேன். அம்மா கிட்ட சொன்னேன். அம்மாவும் சரி போயிட்டு வாடா, அப்படி ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாடா பிள்ளைகளன்னு சொல்லிச்சு. அதே நானும் சரின்ட்டு கிளம்பி வந்துட்டேன். நீ ராத்திரி வேற தூங்கிட்டு கிடப்பியா, உனக்கு போன போட்டா நீ என்னாச்சும் ஏதாச்சும் நினைச்சு பதறவுல, அதனாலத்தையும் உனக்கு போன போடாம சரின்ட்டு நானும் சொல்லாம கொள்ளாம வந்துட்டேன்.
நீங்க வந்தது ஒரு விதத்துக்கு நல்லதுதான். பூமாரி உங்களையவே கேட்டுட்டே கிடந்தா. சத்த நேரத்துக்கு முன்னாடி தான் பள்ளிக்கூடத்துக்கு போனா. அவ பள்ளிக்கூடம் விட்டு வரும்போது உங்களை பார்த்த உடனே செம்ம சந்தோஷமாயிடா பாத்துக்கிடுங்க. சரி விடுங்க, பஸ்ல வந்திருப்பீங்க, உடம்பெல்லாம் அசதியா இருக்கும், நான் போய் வெண்ணி போடுவேன்.
நீ வெண்ணியா போடுறியோ இல்ல பண்ணியா போடுறியோ அதெல்லாம் எனக்கு தெரியாது பாத்துக்க. முதல்ல எனக்கு பயங்கரமா பசிக்குது, சுவாத்த போடு.
என்னது சோறா? அப்ப சோறு சோறு பொங்கலையே.
என்னது சோறு பொங்கலையா? அப்ப நீ குழந்தைல என்னத்த சாப்பிட்டீங்க?
ஆமா, நம்ம வீட்ல என்ன பத்து பேரை கிடக்காக, பத்து வேலைக்கு பாத்திரம் போட்டுக்கிட்டு சமைச்சிட்டு கிடக்கிறதுக்கு இருக்கிறது நாங்க மூணு பேர் தான். இங்க ஒரு வேலைக்கு சமைச்சாலே போதும், பொழுதுக்கு சாஞ்சு போயிடுது. இந்த நேரத்துக்கு நைட்டு செஞ்சு வச்சு சாப்பாடு மிச்சம் மீதி கிடந்துச்சுல, அதை பழுது கஞ்சி ஆக்கி நானும் பூ மாதிரி ஒரு ஆளுக்கு ஒரு டம்ளர் குடிச்சுவிட்டேன். உங்க பையனுக்கு கோதுமை தோசை ஊத்தி குடுத்தி. ஏ நீங்க வரீங்க முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நானும் ஏதோ சோத்து பொங்கிருப்போம்ல, சொல்லாம கொள்ளாம வந்துவிட்டீங்க. இப்ப சோறுன்னு கேட்டா நான் என்ன செய்யறது?
சுத்தம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா வரும்போது ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்திருப்பனா. நீ வீட்டுல சோறு பொங்கிருப்ப, எதுக்கு வீண் செலவு பண்ணணும்னு வந்துட்டேன். இங்க வந்து பார்த்ததால தெரியுது, பழுது குடிச்சுக்கிட்டு பசங்களையும் நீயும் வயிற்று காய போட்டுக்கிட்டு பட்னியா கிடக்கீங்க.
அப்படின்னு இல்லையே, மூணு வேளை ஆக்கிட்டு தான் கிடப்போம். ஏதோ மிச்சம் மீதி கடந்தா இப்படி கஞ்சி ஆக்கி குடிப்போம். சரி விடுங்க, நீங்க வேற பசிக்குதுன்னு சொல்றீங்க, பக்கத்து வீட்டுல வசந்தி வீட்டுக்கு போய் ஏதாச்சும் சோறு கீறு பொங்கிருக்கான்னு பார்த்து வாங்கி தட்டுமா?
வேணாம் வேணாம், அதுல ஒண்ணும் வேணாம். ம் அடுத்தவங்க வீட்டுக்கெல்லாம் சோறு குழம்பு வாங்கிக்கிட்டு அலைஞ்சிட்டு கிடக்காத. அதுல எனக்கு சுத்தமா பிடிக்காதுன்னு உனக்கு தெரியும்ல. எவ்வளவு நேரம் ஆனாலும் பரவாயில்ல, நீயே போய் சோறு குழம்பு ஆக்கு போ.
என்ன மனுஷன் இவரு இப்படி கிடக்காரு? ஒரு வேளை சோத்த ஆத்திர அவசரத்துக்கு அக்கம் பக்கத்து வீட்டுல வாங்கி சாப்பிட்டா என்ன ஆயிடு போகுது? அவரு காயப்பட்டாலும் பரவாயில்லனே, கவரும் தான் முக்கியமான கிடக்கிறது பாரு. எவ்வளவு நேரம் ஆனாலும் சோறு பொங்குன்னு சொல்லிட்டு போறாரு. இந்த குழந்தைய யார் பாத்துக்குவா? ஏங்க, நான் சமையல் கட்டுல வேலை செய்யும் போது உங்க மாமா வந்து குடைச்சல் கொடுப்பான், வந்து குழந்தைய பாத்துக்கிடுங்க, நான் போய் சோத்து வேலை வைக்க. ஏங்க, என்ன இந்த மனுஷன் பதிலே காணோம்? அடே கவினே, அந்த உங்க அப்பா வந்துட்டார்ல, போய் அப்பா கூட இருப்பா. என்னது போக மாட்டியா? உங்க அப்பா பார்த்த உடனே அப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஓடுனே, இப்ப என்ன அம்மா அம்மான்னு சொல்லிட்டு கிடக்க? அந்த மாதிரி அடி வாங்காத, ஒழுங்கா போய் உங்க அப்பா கூட இருப்பா. என்னங்க
என்னடி பஸ்ல வந்தது கை காலா வலிக்கு உடம்பெல்லாம் அசதியா கிடக்கல. நான் போய் சத்த நேரம் கட்டில படுத்து கண்ணு சாய்க்க, நீ அதுக்குள்ள சோத்த பொங்கி வைக்கி அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறம் வந்து சொல்லு, ஏன் நல்லா கவினை பாத்துக்க முடியாது, நீ என்ன வச்சிரு.
மூணு நாள் நான் ஒத்தியில வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வேலை செஞ்சுட்டு கிடக்கு, இவர் வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் பாத்துக்கிறாரு பாரு. இந்த ஆம்பளைங்களே இப்படிதான். என்னக்கா என்னக்கா இங்க வந்து உட்காந்துருக்கீங்க? வாட்டி அன்னலட்சுமி, சரியான நேரத்துக்கு தான் வந்திருக்கிய. உனக்கு என் மருமகளை காட்டுது சரியா? என் மருமகள் எப்பவோ இந்த வழியா தான் போவா வருவா, அவளை பாக்குறது காட்டுது இங்க உட்காந்துருக்க பாத்துக்க. உனக்கு என் மருமகளை காட்டுது வா. என்னக்கா உன் மருமகளை வேவ பாக்குறீங்களா அக்கா? உன் மருமகளை எனக்கு நல்லா தெரியுமா, என் வீட்டு கூட வந்திருக்காளே. ஏய் நான் இந்த சின்ன பொண்ணு கிடக்காள, அவ கூட ஒரு சிவப்பு கலர் சேலை கட்டிட்டு சுத்தி கிடப்பல, அவ பியார் கூட என்னமா ஒரு பியாராச்சே. ஆ வசதி வசதி, அவ தானே உன் மருமவ. கேட்டது அவ வசந்தி இல்ல, சரியான வதந்தி. அவ பியார சொன்னாலே வாயில வரும் வாந்தி. ஆக மொத்தல எனக்கு இருக்காது சாந்தி. என்னக்கா இப்படி சொல்லுதே? அவ தானே உன் மருமவ, எனக்கு தெரிஞ்சு உனக்கு ஒரே ஒரு புள்ள தானே. அப்படி இருக்கும்போது அவ தானே உன் மருமவ, நீ என்னடா இப்படி சொல்லுதே? அந்த மகனாடி எவன் சொல்லுதா? என் வீட்டுக்கு வந்தவளை பத்தி நான் சொல்லுதேன், என் வீட்டுக்கு வர போறவளை பத்தி தான் நான் சொல்லுவேன்.
என்னது வர பரவலா? அட ஆமாட்டி, என் வீட்டுக்கு எதிரில ஒரு புதுசா ஒரு பொண்ணு வந்து கூடி வந்திருக்கா. அவ சும்மா டீ கடையில இருக்கிற பண்ணாட்டம் பளபளன்னு கிடப்பா பாத்துக்க. என் மவனுக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு, எப்படியாச்சும் கட்டி வைமான்னு சொன்னா நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். அவ டீச்சர் ஆக்கா, இந்த வழியில தான் போவா வருவா. நானும் ஒவ்வொரு மணியும் அவளை பார்த்துட்டு இருக்கேன். என் மவனும் பின்னாடியே போவான் பாரு. பிக்கப் பண்ண ஆரம்பிச்சுட்டான். பிக்கப் மட்டும் ஆயிடுச்சுன்னு வச்சுக்க, நாங்கெல்லாம் ஒரே செட்டப் பத்தியா. ஏற்கனவே என் வீட்டுக்கு வந்திருக்கா பத்தியா அந்த வசந்தி. அவ வாயை திறந்தாலே போதும் பூரா வதந்தியா தான் வரும். ஒன்னும் உருப்பட மாதிரி பண்ணது இல்ல, ஒரு மரியாதை கூட கொடுக்கறது இல்ல பாத்துக்க. எல்லா மருமகளும் அப்படிதாங்க. இருந்தாலும் இவ தனி ரகமட்டி, குடிக்கிறதுக்கு தண்ணி கடை கூட தர மாட்டா பாத்துக்க. எப்படியாச்சும் அவளை தலை முழுகி விட்டு என் மவனுக்கு ரெண்டா தரணும் ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சோம்னா அவனை காலகாலத்துல சந்தோஷமா கிடப்பானே. அதை பாக்கையில எனக்கும் நிம்மதியா கிடக்கா. வரணும் வர பரவாயில்லாச்சு, என்னை நல்லபடியா வச்சு பாத்துக்கிடுவால. அதனால தான் நானும் என் மவனுக்கு சரின்னு கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொல்லிட்டேன். நல்ல விஷயங்க, நம்ம வீட்டுக்கு வந்த சரியில்லைனா இன்னொருத்தி வர்றதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதனாலதான் நானும் சரின்னு சொல்லிவிட்டேன். அதெல்லாம் இருக்கட்டும், புதன்கிழமை உன் பேரனுக்கு பேர் வைக்கிற விழா வச்சிருக்காங்களாமா. அவன் ஆச்சிக்காரி வந்து ஊடு ஊட சொல்லிட்டு கிடந்தா. யார்ட்ட வந்து சொன்னா வந்திருக்க காலங்காத்தாலன்னு சொன்னா. சரிம்மா சரிம்மான்னு தள்ளி ஆடிட்டு இருந்தேன். வாட்ட சொன்னாவளா? ஆமா, வளகாப்புக்கு வான ஒரு வார்த்தை சொல்லல, குழந்தை பிறந்ததுக்கும் சொல்லல. இப்ப பேர் வைக்கிறதுக்கு மட்டும் வா வான்னு சொல்லுவா போறாவா? ஒன்னும் சொல்லல. நீங்க சொல்லிதான் எனக்கு எல்லாம் தெரியுது. என் மவன் கல்யாணத்தை கண்ணால பாக்கல. இந்த சோடப்பட்டிக்காரி என்ன சொன்னாலும் தெரியும். என் மவன் மயக்கி கூட்டிட்டு போய் கட்டாய கல்யாணம் பண்ணிக்கிட்டா பாத்திக்க. என் மவன் கல்யாணத்தையும் கண்ணால பார்க்க ஆகல, வளகாப்பையும் பார்க்க ஆகல, வந்திருக்கிற குழந்தையும் பார்க்க ஆகல. வயசான காலத்துல எப்ப கண்ணை மூடுவேன்னு தெரியல. இருக்கும்போதே நல்லபடியா இருந்து பார்த்துட்டு போலான்னு பார்த்தா அதுக்கு ஒரு வாய்ப்பு அமைய மாட்டேங்குது. என்ன செய்யறதுனே தெரியலக்கா. அழுவாத அழுவாதே, ஐயோ அழுவாதே. சரி விடு, அதெல்லாம் நடக்கும்போது நடக்கும் விடு. எதிர்க்கவே இருந்துகிட்டு என்ன பிரயோஜனம்? என்னன்னு கூட கேட்டுக்க மாட்டேங்கிறாங்க. எட்டி பாக்குறதுக்கு கூட ஆள் இருக்க மாட்டேங்குது. என் மவனாச்சி என்னைக்காச்சும் ஒரு நாள் அம்மான்ட்டு அப்படின்னு ஓடி இருந்தானே போதும், முன்னாடியே அவன் வீட்டுக்காரி வந்துடுறான். வந்த உடனே வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லி இழுத்துட்டு போயிடறா பாத்திக்க. என் மவன் எனக்கு என்னமோ அவன் மனசுல என் மேல பாச்சி இருக்கு, ஆனா திரும்பி பார்க்க கூடாத மாதிரி என் மருமவ காரி இருக்கா பத்தியா. அவ வந்து புருஷன்காரனை போட்டு மயக்க வச்சிருக்கா பாத்திக்க. பொட்டிக்குள்ள அடைச்சு வச்சு பாம்பாட்டம் என் புள்ளைய போட்டு அடைச்சு வச்சிருக்கா சடியாரி. இந்த மாமியார்களுக்கெல்லாம் எப்பதான் விடிய காலம் பிறக்குமோ தெரியல. மருமகள் இல்லாத உலகம்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா போதும், அதுக்கு நான் கோயில் கட்டியா கும்பிடுவேன் பாத்திக்கியா. சரியா சொன்னீங்க. நீ என்னடி அப்படி வாய பழக்கிறவா? மருமவ இல்லாத உலகம் தான் மாமியார்களுக்கு சந்தோஷம் தானே? ஆ, நல்ல சந்தோஷங்க. ஐயோ இவளா, இவ எப்ப வந்தாலும் தெரியல. ஓ, நம்ம பேசுனதுல கேட்டிருப்பாளோ. ஓச்சி ஒட்டு மட்டும் சோழி உடையடியா முடிஞ்சு போச்சு. ஆமா, நான் வரும்போது என்னமோ சொல்லிட்டு இருந்தீங்களே, மருமகளே இல்லாத உலகமா இருந்தா கோயில் கட்டுவேனே. ஆமா, அது எப்படி நீங்க மருமகளே இல்லாம ஒரேடியா மாமியாரா வந்துட்டீங்களோ? மருமகளா இருந்து எல்லாத்தையும் பார்த்ததுக்கு அப்புறமா தானே மாமியார பதவி வந்து உட்கார்ந்திருக்கீங்க. ஆனா மருமக மட்டும் உங்களுக்கு வேணாம். அப்ப உங்க மவனுக்கு எதுக்கு கல்யாணம் பண்ணணும்? மவனுக்கு கல்யாணம் பண்ணணும், பேரன் பிள்ளைகளை பார்க்கணும். ஆனா மருமகன் இருக்க கூடாது. அப்பனா கல்யாணம் முடிச்சு உங்க மவனுக்கெல்லாம் கல்யாணம் முடிஞ்சு மருமகன் ஒருத்தி வந்து பேர பிள்ளைய பெத்து போட்டு ஒரு வருஷத்துல நாங்க செத்து போயிடும், அப்படித்தானே? ஐயோ வசந்தி, அத்தை அப்படி சொல்லலமா மருமகளே, நான் போய் அப்படி சொல்லுவேனா? போதும் போதும், எனக்கு நல்லா காது கேட்கும், நீ சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன். ஆஹா, மருமகளே இல்லாத ஒரு உலகம் வேணுமாமே. முதல்ல நீ வீட்டுக்கு வா, மாமியாரே இல்லாத உலகத்தை நான் மாத்துறேன்.
ஐயோ, இவ சொல்லிட்டு போறது பார்த்தா எனக்கு சோத்துல நமக்கு விஷத்தை போட்டுருவா போல இருக்கே. எப்படி சிக்கி இருக்க பாத்தியா இது வீட்ல? ஏடி, அவதான் வந்து மலை மாறி நிக்காடா. ஒரு வார்த்தை ஆ ஊ ஊ மருமகன் அப்படி சொல்லியிருந்தானா அவ அடுத்த நிமிஷம் உசாரா இருக்க மாட்டேன். ஏக்கா எங்க சொல்ல விட்டா வாயில இருக்கிற எச்சிய முழுங்குறதுக்குள்ளார அவ முன்னாடி வந்து நின்னுட்டு கிடக்கா. நான் என்ன பண்றது சொல்லுங்க பாப்பா. எப்படி மாமியார கூட பார்க்காம வயசுக்கு மரியாதை கொடுக்காம பேசிட்டு போற பாரு. அதனால மருமகளை மாத்தணும்னு சொல்லுது. இப்ப மட்டும் வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கியே, எனக்கு ஒரு வேளை சோறு கொடுக்க மாட்டா, குடிக்க தண்ணி கொடுக்க மாட்டா. அப்படியே கொடுத்தாலும் அந்த சோத்துல விஷத்தை போட்டால போட்டுடுவா. ஐயோ, நான் அந்த வீட்டுக்கு போறதுக்கு எனக்கு பயமா இருக்கு பாத்துக்க. அம்மா உன் வீட்டுல என்ன சோறு ஆக்கி வச்சிருக்க? இன்னைக்கு நான் ஒரு நாள் பொழுதுக்கு உன் வீட்டுல சாப்பிட்டுக்கிறேன். ஐயாக்கா, அது வந்து என் வீட்டுல சோறு கிணட்டே சோறு மோறு பீரனுக்கிட்டு பழைய கஞ்சா இருந்தா பரவாயில்ல, பச்சை தனியா இருந்தாலும் பரவாயில்ல. நான் அங்க போனேன்னு வச்சுக்கியா பட்டியா தான் கிடக்கணும். அதுக்கு பச்சாம உன் வீட்டுல வந்து சாப்பிட்டுக்கிறேன் சரியா? வா போவா வா. நானே சோத்துக்கு சிங்க அடிச்சிட்டு கிடக்கு. அப்படி இப்படி எப்படியா பொழுது சாஞ்சிட்டு கிடக்கு. இதுல வேற இந்த பொம்பளை வந்து நம்ம வீட்டுல உட்காந்துட்டு பொழுது சோத்தை திங்க போறேன்னு சொல்லிட்டு கிடக்கு. என்ன இது தலை ஏத்தா இருக்குது. சை.